Hello friends, sale house to sattur Sethu பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா perumalpattiயில் பார்த்தீங்கன்னா டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டுக்கு அப்படியே கொஞ்சம் பின்னாடி இங்கிட்டு வந்துடும். Perumalpatti அப்படிங்கிற ஊர் முள்ளுச்சோல் ஊராட்சியில் வரும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க டால்மியா ஃபேக்ட்ரி. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சேல்ஸுக்கு உங்களுக்கு. அப்படியே தார் ரோடு தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இந்த வண்டி நம்பர் வந்து அங்கே தான் ரோடு அதோட முடியுது. இது பார்த்தீங்கன்னா இதில் சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. நல்லா இடம் க்ளீன் பண்ணி சூப்பராக இருக்குது பார்க்க உங்களுக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இந்த இடைக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஓடை இருக்குது. இது பாதை பார்த்தீங்கன்னா அப்படியே தார் ரோடு அந்த வண்டி அந்த இடத்துல தார் ரோடு முடியுது. இதில் வந்து அப்படியே பாதை இருக்கும் உங்களுக்கு. இருபது அடி பாதை ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இது இது ஃபயர் ஹவுஸ் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சரியான இடம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இந்த இடம் யாருக்கா தேவைப்படுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். sale house to sattur வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே thank you friends.